அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி ஆன்மீகவாதி சாமியாரும் இல்ல சாமியும் இல்ல நான் சராசரி மனுஷன் சராசரி மனுஷன் ஒரு ஆன்மீகவாதியாக நான் எல்லாருக்கும் அறிவுரை சொல்லியிருந்தேன் இதில் வித மாற்றமே கிடையாது சொல்லுங்க அப்புறம் வேறு என்ன பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு உயிர் இறந்துருச்சுன்னா அந்த அந்த உடல் வந்து உயிர் பிரிஞ்சிருது இந்த மூளைக்கும் இந்த ஆத்மாக்கும் பிரிஞ்சிட்டு ஒன்று அதுக்கப்புறம் ஆவி அதுக்கப்புறம் அதனுடைய செயல்பாடு இந்த மாதிரிலாம் வேலைப்பாட்டு சொல்லிட்டுருக்காங்க அதை எப்படி நீ நம்புறீங்க அது எப்படி நீ விளைக்க சொல்கிறீங்க நான் அதெல்லாம் நம்புறதே கிடையாது என்னுடைய பக்தர்களுக்கு நான் சொல்கிறது என்னுடைய சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் நான் சொல்கிறது என்னென்னா நீ தைரியம் மாறி நீ தான் கடவுள் உனக்குள்ளே தான் இருக்குது உன்னை விட்டுட்டு பேய் பிசாசி அதெல்லாம் நம்பிக்கை இன்னும் வாழ்க்கையை பால் பண்ணிக்காத இதுதான் என்னுடைய அறிவுரை அப்புறம் சாமி இப்போ பார்த்தீங்கன்னா சாமியார் இருக்க நிறைய பேர் இந்த மாதிரி போலியான சாமியாரே கிடையாது இல்லை நான் என்ன சொல்லுவேன் ஐயா இந்த மாதிரி போலியான சாமியார் இருக்காங்க இந்த மாதிரி மீடியாவில் வந்துட்டு இருக்கு அவங்க இருந்துட்டு போட்டோமே அவங்கள திட்டம் பண்ணுறது என் வேலை இல்லை அது கவர்மெண்ட் இருக்குது உங்களை மாதிரி நிருபர் இருக்கிறீங்க நீங்கள் போய் கேட்டால் அவங்கள திட்டம் பண்ணணும் அவங்கள பற்றிலாம் ஒப்பீனியன் சொல்கிறது என் வேலை இல்லை அது அவன் கேட்டால் அவனை கேட்டால் அவன் செய்கிறது சரியின்வான் நீ மறுக்க முடியுமா அதனால் அவங்கவுங்க செய்கிறது அவங்கவுங்களுக்கு சரி நான் செய்கிறது எனக்கு சரியாக இருக்கணும் நான் இன்னொருத்தனை பற்றி ஒப்பீனியன் சொல்கிறது ஏன் வேலை இல்லை அவன் சரியாக இருந்தா எனக்கு என்ன சரி இல்லைன்னா எனக்கு என்ன பண்ண சொல்லுங்க ஐயா இப்போ வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கோம் குடும்பன்றமோது அம்மா அப்பா இல்லாமல் குடும்பம் கிடையாது கல்யாணம் முடிச்சோடனே அது போயிடுதுங்கய்யா மாறி போயிடுது எல்லாம் பண்ணிடுது ஒரு காலக்கட்டத்தில் அம்மா அப்பாவை பார்க்காம விட்டுறாங்க எப்படின்னா அம்மாவை பார்க்கறது கிடையாது அம்மா சாப்பிட்டாங்க கிடையாது அப்பா என்ன வேலைக்கு போகிறது இல்லை எல்லாமே பண்ணுறது கிடையாது எந்த இதுவுமே பிள்ளைய வந்து தலையிட்டதே கிடையாது லாஸ்ட்டில் அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க கோச்சுக்கிட்டு பிள்ளைகிட்ட கோச்சுக்கிட்டே போகும் எதுவுமே கேட்கறது சாப்பாடு சரியாக இல்லை எல்லாமே பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு பேருமே வெளியே இருந்துச்சு கிளம்பி போயிடுறாங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே எந்திரிச்சி கிளம்பி இந்த ஊரில் இருந்தால் பிள்ளைக்கு அசிங்கம் அவங்க கூட பாருங்கள் அந்த நேரத்தில் ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த ஊரில் தெரிஞ்சால் இன்னார் மக இன்னார் அப்பா இன்னும் பையன் இப்படி விட்டுட்டான்னு சொல்லி அசிங்கப்படுறானோ ஒரு பத்து ஊர் தாண்டி போய் இருக்கிறாங்க இல்லை இவனே போய் அனாசனத்தில் சேர்த்து விட்டுறோம் இதெல்லாம் நடக்கு இதுக்கு என்னையா ஒரு சொல்யூஷன் இது வந்து எவ்வளோ ஒரு பாவம்யா இது வந்து மிகப்பெரிய பாவம் இந்த பாவத்தை எத்தனை ஜெர்ம எடுத்தாலும் தீக்கவே முடியாது இது இது ஏன் அப்படின்னா வந்து ஒருத்தனை பெரிய பாவம் சாவத்தன செத்து போயிடுவான் ஆனா இவங்க பண்ணக்கூடிய பாவம் வாழ்நாள் போல அவங்க வேதனை பட போறாங்க ஒரு பெத்தவங்களை அதாவது ஐயா அதுதான் சொல்லுவாங்க நீ வந்து இந்த ஊர காப்பாத்தற உலகத்தை காப்பாத்துற நான் அவங்களுக்கு அதை பண்ணிட்டேன் இவங்களுக்கு இதை பண்ணிட்டேன் இந்த கதையெல்லாம் விட்டுடு உங்க அம்மா அப்பாவுக்கு நீ என்ன பண்ண முதல்ல உங்கள் வீட்டில் இருந்து வீட்டில் இருக்கவங்களையே உன்னால் காப்பாற்ற முடியலன்னா அவங்கள நடுத்தரில் விட்டுட்டு அவங்கள கவனிக்காமல் விட்டுட்டு அவங்களுக்கு தேவையானதை செய்யாமல் விட்டுட்டு நான் ஊரில் போய் அங்கே தான் பண்ணேன் ஆனால் போய் சோற போட்டேன் டெய்லி போகும்போது நான் டெய்லி சாப்பாடு யாருக்குனா வாங்கி கொடுத்துட்டு தான் போவேன் இதெல்லாம் ஊர் மச்சுக்க பண்ணால் அதனால நயா பைசா கூட பிரோஜனம் இருக்காது நீ இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு யார் காரணமாக இருந்தாங்களோ அவங்க தான் முதல் தெய்வமே அவங்க தான் தெய்வம் உன்னை படைச்சவெல்லாம் அப்புறம் தான் உன்னை ஊர்ல இந்த உலகத்துக்கு நீ வர்றதுக்கு காரணமா அந்த உன்னோட அப்பா அம்மா தான் உனக்கு முதல் தெய்வம் அவங்கள நீ காப்பாத்தாம விட்டுட்டா ஏழு பிறவி எடுத்தாலும் நீ நரகத்துலதான் போய் விழுத ஏன்னா நரகத்துக்கு போகும்போது அது பெரியவங்களாம் சொல்லிடுறாங்க அவங்க கொடுக்குற தண்டனையே வேற புரியுதுங்களா இங்க வந்து ஒரு உடம்பு கொடுத்துக்கிறாங்க இந்த உடம்பு நம்ம இங்கே விழுந்துருது இங்க விழுந்த உடனே என்ன ஆகும் நாம எதை கொண்டு செஞ்சோமோ அந்த அதுக்குன்னு ஒரு உடம்பு இருக்கு இந்த உடம்புக்குள்ள இன்னொரு உடம்பு சூட்சம உடம்பு இருக்கு அதுக்கு பேர் என்னன்னா புரியட்ட காயம் புரியட்ட காயம்னு ஒரு உடம்பு இருக்குது அது இந்த உடம்புலேருந்து அதுதான் தனியாக பிரிஞ்சு போகும் புரியுதுல அது என்ன பண்ணால் அதுதான் இந்த உடம்புக்குள்ள இருந்து தான் புத்தியை கொண்டு எல்லா பாவத்தையும் அதான் பண்ணுது எல்லா புண்ணியத்தையும் அதான் செய்யுது அப்போ இது போன உடனே என்ன பண்ணுது இது எதெல்லாம் செஞ்சதோ அதை மூட்டை கட்டி எத்தின்னு போகுது எத்துன்னு போய் நாய் உடம்புலையும் புந்துக்கும் ஏன்னா அந்த உடம்புக்கு எப்படின்னா கல்லுலையும் முள்ள போகிறோம் எதில் ஒன்றா பூந்துக்கிற சக்தி அந்த உடம்புக்கு இருக்கு அதனால தான் அதனால தான் நீ இப்போ இறந்தவுடனே நீ நல்லா செஞ்சால் நல்ல நல்ல ஒரு உணர்வு கிடைக்கும் இல்லைன்னா எதில் நாய் இருந்தால் நாய்களை பூந்துப்ப இந்த மாதிரி மோசமான பிறகுலாம் கிடைக்கும் அதனால தான் சொல்ல சத்த பிறகு இங்கே இந்த மாதிரி தவறுகள்லாம் செஞ்சவனுக்கு மேலே நரகத்தில் எந்த மாதிரி தண்டனை கொடுப்பாங்கன்னா அங்கே ஒரு உடம்பு கொடுப்பாங்களாம் அந்த உடம்புக்கு பேர் என்னன்னா யாதனா சரீரம் யாதனா யாதனா சரீரம் அந்த மாதிரி உடம்பு கொடுப்பாங்க அந்த உடம்பு எப்படின்னா இந்த வாய் பூச்சி இழுத்தாங்கன்னா அப்படியே நீட்டாக எவ்வளவு தூரம் எழுத்துன்னு போலாம் வளர்ந்துங்கன்னே போவோம் அதை என்ன பண்ணுவாங்க நல்லா இழுத்துட்டு அறுப்பாங்க அப்போ உடனே நமக்கு என்ன ஆகும் உடம்புலாம் துடிக்கும் வலிக்கும்ல அப்போ உடம்புலாம் துடிக்கும் அந்த அணு அந்த அனுபவம் ஏன்னா பொய் பேசி பொய் பேசுனதுக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை பெற்றவங்கள காப்பாத்த காப்பாத்தாம விட்டவங்களுக்கு ஒரு தண்டனை இப்படின்னு கதை கதையா கதகதையா சொல்லி வச்சுக்கிறாங்க அந்த மாதிரி ஒரு உடம்பு வரும் அந்த நரகத்தில் போய் இந்த மாதிரிலாம் வேதனைகள் படுவீங்க அப்படின்னு யார பெற்றவங்கள முதல்ல யாரெல்லாம் கைவிட்டாங்களோ காப்பாத்த வேண்டியவங்கள காப்பாத்தாம கை விட்ட எல்லாருக்கும் இப்படி ஒரு நரகம் காத்துட்டு இருக்கு ஆனா அது கதையா கூட இருந்துட்டு போகலாம் ஆனா சில பிள்ளைங்க நல்ல வீட்டில் பிறந்தா கூட அப்பா அம்மாவே தெத்தி அமிச்சிருவாங்க அனாதியா விட்டுருவாங்க அதாவது இப்போ நிறைய பேர் தொட்டியில் போட்டு ஆமா யாரோ பெற்றுப்பாங்க அவங்க தானே காப்பாற்றணும் காப்பாற்றாம நடுவோட்டில் விட்டுட்டு அது எப்படின்னா பிச்சை போடணும்னுக்குறாங்க இதுக்கு காரணம் என்னன்னா இவங்க ஜென்மத்தில் இந்த மாதிரி அப்பா அம்மாவை கைவிட்டவங்களா தான் இருப்பாங்க அப்போ இந்த காலத்துல அப்பா அம்மாவை விட்டுட்டு அவங்கள காப்பாத்தாம போனவங்க அடுத்த பிறவி எப்படி வரும்னா பெத்தவங்களால தூக்கி எரிஞ்ச பிள்ளைங்களா தான் இவங்க போய் அலைவாங்க ரோட்ல அனாதை தான் போவாங்க புரியுதா அப்ப இப்படி ஒரு கேடு நமக்கு தேவையா தேவையில் தேவையில்லை அப்போ நம்ம நம்ம வந்து இது சொல்லிருக்காங்க இனி இதெல்லாம் பண்ணனா நாளைக்கு உனக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படின்றதுக்காக தான் அப்ப இப்போ அனாதியாகிறவங்கலாம் இந்த மாதிரி பண்ணவன் தான் அனாதே ஆக முடியும் நல்ல வீட்டில் அங்கே போய் பார்க்குறான் நல்லா செஞ்சவன் அனாதி ஆக போறான் அப்ப தப்பு பண்ணுவன் தான் அப்ப எந்த தப்பு பண்ணுவான் பெற்றவங்கள தவிக்க விட்டவன்லாம் இந்த பிறவிலாம் அனாதை ஆகுவான் பெத்தவங்க இல்லாம அந்த எல்லாத்தையும் சாப்பிட கூட வயசுல சாப்பாட்டுக்கு எல்லாம் பிச்சை எடுப்பான் எதை சாப்பிட்டாலும் சீரணம் ஆகிடும் ஆனா அவன் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாமல் தெரியுமா ரோட்டோட பிச்சை எடுப்பான் வீடு கூட பிச்சை எடுப்பான் அதை திருவிழாமா இதை திருவிழா போவான் யாரு இந்த பெத்தவங்க கைவிட்ட கும்பல் தான் இந்த மாதிரி தெரிஞ்சிட்டு இருக்கும் அப்போ இதெல்லாம் வாழக்கூடிய நாம வந்து புரிஞ்சுக்கணும்னா இது கதை கிடையாது இது உண்மை அப்போ இதெல்லாம் நாம புரிஞ்சுக்கணும்னா நம்ம பெற்றவங்களை காப்பாத்தி ஆகணும் அவங்களுக்காக இல்லையோ நீ நல்ல பிறகு எடுக்கனால அவங்களை காப்பாத்தி ஆகணும் உனக்காகவோ அதை காப்பாத்திக்கோ ஏன்னா அவங்களோட வேதனையை ஈடு செய்யறதுக்கு இந்த உலகத்துல வேற ஒண்ணுமே கிடையாது உங்ககிட்ட அவங்க பொண்ணு கேட்க மாட்டாங்க பொருளை கேட்க மாட்டாங்க நல்ல சாப்பாடு கூட கேட்க மாட்டாங்க நீ அன்ப பச்சை தண்ணி கொடுத்தா கூட சந்தோஷமா குடிப்பாங்கப்பா என் பையன் கொடுத்தான்ப்பா வருஷத்தில் டெய்லி ஒரு புடவை எடுத்து கொடுக்க வேணாம் அப்பள்ள வருஷத்துக்கு வருஷத்தில் ஒரு புடவை ஒரு அம்மாவுக்கு கல்யாண நாள் வந்திருக்கும் அப்பாவுக்கு கல்யாண நாள் வந்திருக்கும் இல்லை உனக்கே கூட கல்யாண நாள் வந்திருக்கும் எந்த ஒரு நல்ல நாளையும் அவங்கள மகிழ வச்சு பார்த்தன்னா அதுதான் உனக்கு நல்ல நாள் நீ வீட்டில் கும்பிட்றதுனா நல்ல நாள் இல்லை அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க சந்தோஷமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லா நாளும் நல்ல நாள் அப்போ முதல்ல எதை பார்க்கணும் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு கண்ணில் தண்ணி வரக்கூடாது நீ ஆயிரம் கஷ்டப்பட்டுருக்கலாம் நீ ஆயிரம் ஊருக்கு செஞ்சுருக்கலாம் அதெல்லாம் உன் கணக்கில் எழுதவே மாட்டான் இறையவேன் உன் நீ உன்னை படைச்சவன் யாரே பெற்றவங்க தான் அவங்களே நீ எப்படி பார்த்துக்கணுட்டு தான் முதல் லிஸ்ட்லேயே அவன் தான் வருவான் பெற்றவங்க கிட்ட இருந்தால் உன் கணக்கே பாவ புண்ணிய கணக்கே ஸ்டார்ட் ஆகும் அப்போது நீ முதல் கோணல்னால் முற்றுமே கோணலாக தான் போய் முடியும் அப்போ அதை முதல்ல பார்த்துக்கணும் புரியுதா உன் பாரத்தை அவங்க மேலே இறக்கக்கூடாது ஏன்னா அந்த மாதிரி அவங்க நினச்சிருந்தாங்கன்னா உன்னை வளர்த்து ஆளாக்கி இருக்க மாட்டாங்க உனக்கு ஒரு நல்ல பொண்ணா தேடி தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க உன்னை எப்படின்னா போனோன்னு ஒரு மோசமான பொண்ணை பிடிச்சி கல்யாணம் பண்ணியே இருக்க மாட்டாங்க ஏன் நாலு பத்து வீடு தேடினா கூட ஒரு நல்ல பொண்ணு ஏன்னா நீ சந்தோஷமாக இருக்கணும்னு தான் அவங்க பாடுபட்டுருப்பாங்க அப்போ எல்லா வகையிலுமே தான் புள்ள சந்தோஷமாக இருக்கணும் தான் பொண்ணு சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்ச ஒரு ஆத்மாக்களை சந்தோஷமே இல்லாமல் நமக்கு வேதனைப்படுத்தினோம்னா நம்ம வந்து நரக கோவிலில் போய் விழுந்துடுவோம் அப்போ இதை கேட்குறவங்க எல்லாரும் இதை மட்டும் அங்கே நினச்சி வச்சுங்க நீங்கள் யாருக்குமே எதுவும் செய்ய வேணாம் ஓடி ஓடி எல்லாருக்கும் நீ கர்ண மாதிரி முடியாது அவசியமும் கிடையாது ஆனால் உங்க அப்பா அம்மாவை நீங்க பத்திரமா பாத்துங்க அவங்க காலம் இருக்கிற வரைக்கும் அவங்க கண்ணில் தண்ணி வராத பாத்துக்கணிங்கன்னா அது நீங்க செய்யக்கூடிய தர்மத்துல மிகப்பெரிய தர்மமா இருக்கும் இதை எல்லாரும் நினைவு வச்சீங்கன்னா எல்லாருக்கும் கோடி நமஸ்காரமா இருக்கும் சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம சாமிய நாடு சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம நாடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு உன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு சாமி பூமியிலே உண்டு போலி வாக்கு வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு இருந்தாம் பூமியிலே உண்டு கோலி வாக்கு வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று போலி வாக்கு சித்தரையே போற்று பாடு நீயும் பொருளாத எண்ணம் எல்லாம் புசங்கித்தானே மாயும் போலி வாக்கு சித்தரையே